என் பெயர் சுஹாசினி. எனக்கு பத்தொன்பது வயது ஆகிறது. ஆறு மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் நடந்தது. எங்கள் வாழ்க்கை இனிதாக போய்க் கொண்டு இருந்தது. எங்கள் இருவருக்கும் இடையில் பெரும் இடியாய் வந்தது. ஆனால் என் கணவருக்கு பிடித்தது. மற்ற ஆண்களைப் போல் அவருக்கும் மதுவுக்கு அடிமையாய் இருந்தார். இரவு எது பகல் எது என்று தெரியாமல் குடித்து கொண்டிருந்தார். என்னுடன் பணிபுரியும் நண்பர் செல்லும் வழியில் என் கணவர் குடித்துவிட்டு கீழே விழுந்து கிடப்பதை பார்த்தவர் உடனே போனில் நான் வீட்டுக்கு வர்றேன், உன் கணவர் குடி குடிபோதையில் விழுந்து கிடப்பதாகவும் அவரை அழைத்து வருகிறேன் என்று என்னிடம் போனில் கூறினார். நான் உடனே சரி வாங்க என்று கூறினேன். அவர் வருவதற்கு முன் என் கணவரின் அம்மாவிடம், உங்கள் மகன் சென்ற இடமெல்லாம் குடித்துவிட்டு கிடக்கிறார், என் நண்பர் அவரை அழைத்து வருகிறார், நீங்கள் என் கணவரை கண்டியுங்கள் என்று கூறினேன். உடனே கதவை தட்டும் சத்தம் கேட்டது. நான் ஓடிச் சென்று கதவை திறந்தேன். அங்கு என் கணவர் என் நண்பர் மேல் சாய்ந்து இருந்ததை பார்த்தவுடன் நான் பதறி என்ன ஆயிற்று என் கணவருக்கு என்று கூறியபடியே என் கணவர் கையை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றேன். என் கணவரின் மற்றொரு கையை என் நண்பர் பிடித்திருந்தார். எங்கள் ரூமுக்குள் வந்தவர் என் பெட்டில் என் கணவரை அமர வைத்தார். என் கணவர் அமரக்கூட முடியாமல் அங்கேயே சாய்ந்து விட்டார். சாய்ந்த நேரத்தில் என் கணவரை தாங்கி பிடிக்கும் நேரத்தில் என் புடவை விலகியது. அதை கவனித்த என் நண்பர் பார்த்தும் பார்க்காதபடி இருந்தபோது வேர்த்து கொட்டியது. அவரை கணி கவனித்த நான், ஏன் இப்படி உங்களுக்கு வேர்க்கிறது என்று கேட்டேன். அவர் ஒன்றுமில்லை என்று என்னை உற்று பார்த்தவுடன் நான் என்னை கவனித்தேன். என் உடையை சரி செய்து கொண்டு சரி சரி அமருங்கள், சாப்பிட்டு விட்டு செல்லலாம் என்று கூறினேன். அவர் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று எழுந்திருக்கும் தருணத்தில் என் கணவர் குடிபோதையில் நல்ல உறங்கிக் கொண்டு இருந்தார். என் நண்பரின் கால்கள் என் புடவை மேல் பட்டது. அது தெரிந்தோ தெரியாமலோ நடந்தது. அப்பொழுது நான் நகரும் பொழுது அது தடுமாறி நான் அவர் மேல் விழுந்தேன். அவரும் நானும் அதே பெட்டில் விழுந்து விட்டோம். அப்பொழுது என் கணவர் ஒரு புறம், மற்றொரு புறம் என் நண்பரும் நானும் அவர் முகத்தில் வேர்வை புருவத்தில் நான் துடைக்க உடனே அவர் உனக்கும் வேர்க்கிறதே என்று என் அருகே மிக அருகே வந்தார். சரி சரி, என் கணவரை பற்றியும் என் மாமியாரை பற்றியும் என்னை பற்றியும் சற்று சொல்கிறேன். என் கணவர் இந்த குடி பழக்கம் இன்று ஆரம்பித்தது என்று நான் நினைக்க மாட்டேன். ஏனென்றால் இது பல நாள் பழக்கம் உள்ளதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மாமியார் கிட்ட நான் சொல்லும் பொழுது அவர் பெரிதாக நினைக்கவில்லை. இது ஒரு விஷயமா, ஊரில் யாரும் பண்ணாததை என் பையன் செய்து விட்டானா, சும்மா போவியா என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அழுகை வந்தது. என் நிலையில் என் மனநிலை சரியில்லாதவர். என் அண்ணன் திருமணம் முடித்து தனிதாக உள்ளார். அம்மா அப்பாவை பார்த்து கொண்டு இருக்கும் சூழ்நிலையில் நான் யாரிடம் சொல்வது எனக்கு தெரியவில்லை. சரி, இதுதான் என் வாழ்க்கை என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தேன். என் மாமியார் டிவி பக்கத்தில் இருந்து அனைத்து தொடர் சீரியல்களையும் பார்த்து விடுவார். இது மட்டும் இல்லை, முடிந்த சீரியல்களையும் பார்ப்பார்கள். அந்த வயது உடையவர்கள் எங்கள் வீட்டுக்கு மாலை நேரத்தில் வருவார்கள். அவர்களிடம் மாமியார் நாடகத்தை பார்க்காதவர்களிடம் நேரில் பார்த்தது போல் சொல்லி கொண்டு இருப்பார். இதை பார்க்கும் பொழுது எனக்கு அப்படி கோபம் வரும். நம்ம வீட்டில் உள்ள பிரச்சனையை சரி செய்ய முடியல, நாடகத்தில் உள்ள பிரச்சனை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறாரே என்று நினைப்பேன். என் கணவர் இடமிருந்து வருமானம் இல்லாத காரணத்தினாலும் என் மாமியார் வயதான காரணத்தினாலும் வேலைக்கு ஒன்றும் வெளியே செல்ல மாட்டார். அவர் வீட்டில்தான் இருப்பார். அவருக்கு பென்ஷன் பணத்தை வைத்து அவர் செலவுகளை பார்த்து கொள்கிறார். ஆனால் என் செலவுகளுக்கு வீட்டின் வரவு செலவுகளுக்கும் பணம் இல்லாத காரணத்தினால் நான் வேலைக்கு போகும் வலுக்கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டேன். அப்போது பல இடங்களில் வேலை தேடி செல்லும் பழக்கமாக வைத்திருந்தேன். எனக்கு நான் நினைத்தபடி நல்ல சம்பளம் கிடைக்கும் வேலை கிடைக்கவில்லை. மற்ற வேலை கிடைத்தால் வேலையை முடித்து வீடு திரும்பும் நேரம் மிக தாமதமாக வீட்டுக்கு வரும் சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகையால் அதை நான் விரும்பவில்லை. அப்படி ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய ஜவுளி கடையில் வேலைக்கு கேட்டு பார்க்கலாம் என்று நான் உள்ளே சென்றேன். விசாரித்தேன். அப்பொழுது அங்கு பணிபுரிந்தவர்கள் நீங்கள் மேனேஜரை மேலே போய் பாருங்கள் என்று கூறினார்கள். என்னை அழைத்து செல்வதற்கு ரவி என்ற ஒருவரை என்னிடம் அனுப்பி வைத்தார்கள். நான் படிக்கட்டுகளில் ஏறினேன். உடனே அவர் படிக்கட்டில் செல்ல வேண்டாம், வாங்க நாம் லிப்டில் செல்லலாம் என்று என்னை அழைத்து சென்றார். நான் உடனே லிப்டிலா, இல்லை வேண்டாம் என்று சொன்னேன். பயப்படாதீர்கள், நீங்கள் வாங்க, நம்ம எல்லாம் ஒரே இடத்தில்தான் இனி வேலை செய்ய போகிறோம், அப்புறம் என்ன என்று கூறி என்னை அழைத்து சென்றார். மேலே சென்றவுடன் அங்கு இருந்த மேனேஜரை அவர் சந்திக்க வைத்தார். நான் அவரிடம் கிட்டே சென்றவுடன் மேனேஜர், அப்படியெல்லாம் இங்கு ஒன்றும் வேலை இல்லை அம்மா, இங்கே சேல்ஸ் மிக குறைவாக உள்ளது, ஆகையால் நான் பிறகு உன்னை வேலைக்கு சேர்த்து கொள்கிறேன் என்று கூறிக்கொண்டு இருந்தார். உடனே அங்கு இருந்த ரவி ஓடி வந்து, சார் இந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச மாமா பொண்ணு தான், வேலைக்கு வைத்து கொள்ளுங்கள், நான் டெய்லி அழைத்து வந்து விடுகிறேன் என்று சொன்னார். என்னம்மா அவன் சொல்ற மாதிரி நீ சொந்தக்கார பெண்ணா என்று மேனேஜர் என்னை பார்த்து கேட்டார். ஆமாம் என்று சொல்லுங்கள் என்று ரவி கண்ஜாடையில் கூறினார். நானும் வேலை கிடைக்கும் வேண்டுமே என்பதற்காக ஆமாம் சார் என்று சொன்னேன். மேனேஜர் சரி என்று சொல்லி என்னை நாளை முதல் வேலைக்கு நீ வந்து விடு என்று கூறினார். என் சம்பளம் எவ்வளவு என்பதையும் விவரத்தையும் என்னிடம் கூறினார். நானும் சரி என்று கூறினேன். நான் உடனே லிப்டின் வழியாக நாங்கள் இருவரும் வந்தோம். அப்பொழுது எனக்கு நீங்கள் வேலை வாங்கி கொடுத்ததுக்கு நன்றி என்று கூறினேன். அதெல்லாம் ஒன்று வேண்டாம், ஒருவருக்கொருவர் என்ன இதனால் என்று கூறினார். நானும் சரி என்று வீட்டுக்கு கிளம்பினேன். எனக்கு கிடைத்த வேலை மிக நன்றாக இருக்கும் என்று எண்ணினேன். அங்கு கேண்டீன் உள்ளதாகவும் மதிய சாப்பாடு பிரச்சனை இல்லை, அங்கு பார்த்து கொள்ளலாம், மாலை ஐந்து மணிக்கு என் வேலைகளை முடித்துவிட்டு வீட்டுக்கு சென்று விடலாம் என்று மேனேஜர் சொல்வதை கேட்டு என் மனம் மகிழ்ச்சியுடன் என் கையில் இருந்த பணத்தை வைத்துக்கொண்டு என் கணவருக்கு பிடித்த மல்லிகைப்பூ மற்றும் சில ஸ்வீட்களும் வாங்கி கொண்டு விரைந்து வீட்டுக்கு சென்றேன். செல்லும் வழியில் என் கற்பனையில் என் கணவருடன் இன்று சந்தோஷமாக இருக்கலாம், ஏனென்றால் நாளை முதல் நான் வேலைக்கு செல்கிறேன், மாத சம்பளம் வரும், அதை வாங்கி வீட்டு செலவுக்கும் என் தேவைகளையும் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்தவாறு வீட்டுக்கு சென்றேன். வீட்டுக்கு சென்றவுடன் அங்கு நடந்த நிகழ்வே வேற. ஆம், என் கணவரும் என் மாமியாரும் இருவருக்கும் சண்டை நடந்து கொண்டிருந்தது. அது என்னவென்றால், உன் மனைவி உன் பேச்சை கேட்காமல் நான் வேலைக்கு செல்கிறேன் என்று காலையில் போனவள் இதுவரை வரவில்லை என்று என் கணவரிடம் கேட்டுக்கொண்டிருந்தார். அதற்கு என் கணவர், நான் என்ன செய்வது, அவள் என் பேச்சை கேட்கவில்லை, உன் பேச்சையா கேட்கப் போகிறார் என்று பேசிக்கொண்டிருந்தார். நான் உடனே உள்ளே சென்று, நிறுத்துங்கள், நீங்கள் பேசுவது உங்களுக்கே சரியாக தோன்றுகிறதா? நீங்களும் சம்பாதிக்கவில்லை, நானும் வீட்டு செலவுகளுக்கு என்ன செய்வது, ஆகையால் நான் ஆகையால் தான் நான் வேலைக்கு செல்கிறேன் என்று சொன்னேன். இன்று கடவுள் புண்ணியமாக எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்திருக்கிறது. நாளை காலை நான் உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் சாப்பாடுகளை செய்துவிட்டு வேலைகளை முடித்துவிட்டு செல்கிறேன். காலை ஒன்பது மணி வேலைக்கு சென்று விட்டு மாலை சரியாக ஐந்து மணிக்கு எல்லாம் வீட்டுக்கு வந்து விடுவேன். பின்பு என்ன என்று கேட்க என் கணவர், சரி சரி, நீ வேலைக்கு செல்லும்படி செல், மாதந்தோறும் எனக்கு பணத்தை கொடுத்து விடு என்று சொன்னார். என் மாமியாருக்கும் சரி சரி, நீ வேலைக்கு செல், வீட்டு வேலைகளை நான் பார்த்து கொள்கிறேன், என் பிள்ளைதான் சரியில்லை, நீயாவது என் பெண்ணாக இருந்து என்னையும் நம் குடும்பத்தையும் பார்த்து கொள்கிறாய் என்று கூறினார். நான் உடனே நினைத்தேன், பணம் வந்தால் எல்லாம் மாறிவிடுமா என்று என் மனம் நினைத்தது. சரி, எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து நான் என் ரூமுக்குள் சென்றேன். என் பின்னே என் கணவர் உள்ளே வந்து, இப்ப நீ ஏதாவது பணம் வைத்திருக்கியா இல்லையா, முன்பணம் ஏதாவது வாங்கியிருக்கிறாயா என்று என்னிடம் என் கணவர் கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதற்கு கேட்கிறீர்கள், குடித்துவிட்டு மறுபடியும் ரோட்டில் விழுந்து கிடக்கவா என்று கேட்டேன். உடனே அவர், சம்பாத்தியம் வந்தவுடன் என்னை நீ கேள்விகளை கேட்க ஆரம்பித்து விட்டாயா என்று கூறியவாறு பக்கத்தில் இருந்த ஸ்வீட் பாக்ஸை கையில் எடுத்துக்கொண்டு விறுவிறு என்று வெளியே கிளம்பிவிட்டார். நான் என்ன செய்வதென்று தெரியாமல் மெத்தைகள் மேல் அமர்ந்தவாறு நான் நினைத்தது ஒன்று நடக்கவில்லையே என்று மல்லிகை பூவை பார்த்தபடி அழுது கொண்டிருந்தேன். என் கணவருக்கு ஏன் ஒன்றும் புரியவில்லை, நான் எப்படி சொல்வது, கையில் என் என் மனைவி மல்லிகை பூ வாங்கி வந்திருக்கிறாளே, அதை தலையில் வைப்போம், சற்று சந்தோஷமாக இருப்போம் என்று எண்ணம் இல்லாமல் அவர் எங்கு சென்று இருப்பார், குடிக்கத்தான் சென்று இருப்பார் என்று நினைத்தபடி அழுது கொண்டிருந்தேன். என் வாழ்க்கை இப்படித்தான் போய்கொண்டிருக்குமா என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் சுஹாசினி சுஹாசினி என்று வெளியே சத்தம் கேட்டது. யாரென்று தெரிந்து கொள்ள வெளியே சென்று பார்த்தேன். என் மாமியார் என்னை
பார்த்து, சும்மா அழுது வடியாதே, காலை நீ வேலைக்கு போக வேண்டும், ஞாபகம் இருக்குதில்ல, சாப்பிட்டுட்டு தூங்கு போ என்று அதட்டினார். நான் சரி பார்த்துக்கலாம் என்று நினைத்து அந்த இடத்திலிருந்து நகர்ந்தேன்.
காலை என் வேலைகளை முடித்துவிட்டு வேலைக்கு கிளம்பிவிட்டேன். அங்கு சென்றவுடன் எனக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் கொடுத்தார்கள். அதை மாற்றிக்கொண்டு என் வேலையை தொடங்கினேன். அப்போது அங்கு வந்த என் நண்பர் ரவி வேலையெல்லாம் பிடித்திருக்கா இல்லையா என்று கேட்ட உடனே நான் அதெல்லாம் கஷ்டமா இல்லை ரவி, சரி வேலையை முடித்தவுடன் என் வண்டியில போகலாம், ஏன்னா நீ வேற என் மாமா பொண்ணு, உன்னை தனியாக விட முடியுமா என்ன, சரிதானே என்று கூறிவிட்டு சிரித்தார். நான் அதுக்கென்ன போகலாம் என்று கூறிவிட்டு வேலையை பார்க்க சென்று விட்டேன். மாலை நேரம் வந்தது. நாங்கள் பேசியவாறு இருவரும் அவர் வண்டியில் சென்றோம். செல்லும் வழியில் நான் கேட்டேன், உனக்கு கல்யாணம் ஆயிட்டா இல்லையா? கேட்ட உடன் ரவி அந்த சம்பவம் இதுவரைக்கும் இல்லை என்றார். உடனே நான் எனக்கு கல்யாணம் ஆயிட்டு தானே கேட்க போற ரவி, அதெல்லாம் கேட்க மாட்டேன் என்று கூற நான் ஏன் என்று கேட்டேன். அதற்கு அவர் திருமணம் முடிந்திருந்தால் உன் வீட்டுக்காரர் உன்னை அழைக்க வந்திருப்பாரே, இல்லை என்றால் நான் பஸ்ஸில் போகிறேன் என்று நீ கூறியிருப்பாயே, நீ எதுவுமே என்னிடம் கூறவில்லை, நான் உன்னை அழைத்து செல்கிறேன் என்று கூறியவுடனே நீ சரி என்று ஒத்துக்கொண்டாய், அதனால் உனக்கு திருமணமாகவில்லை என்று நான் எண்ணுகிறேன் என்று கூறினார் ரவி. அதை கேட்டு நான் அழுதேன். உடனே ரவி, நான் என்ன சொல்லிவிட்டேன், ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். நான் உன்னை ஆறு மாதங்களுக்கு முன்பு பார்த்திருந்தால் நான் உன்னையே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இருந்திருப்பேன் என்று கூறினார். உடனே அந்த இடத்தில் பிரேக் பிடித்து உடனே நிறுத்தினார். வண்டி என்ன ஆயிற்று என்று கேட்டேன். என்ன என்னிடம் விளையாடுகிறாயா என்று அவர் கேட்டார். நான் விளையாடவில்லை, நீங்கள் வேண்டுமானால் என் வீட்டுக்கு வாருங்கள், என் வீட்டுக்காரரை காட்டுகிறேன் என்று கூறினேன். உடனே அவர் என்னை நம்பாமல் என் வீட்டுக்கு வந்தார். அங்கு என் மாமியாரை அறிமுகப்படுத்தினேன். அத்தை இவர்தான் என்னுடன் வேலை செய்யக்கூடியவர், இவர்தான் என்னை வீட்டில் அழைத்து வந்து விட்டார், நான் பஸ்ஸை தவறவிட்டேன், ஆகையால் என்னை வீட்டுக்கு அழைத்து வந்தார் என்று கூறினேன். உடனே என் அத்தை சரி அம்மா உள்ளே உட்கார வைத்து காஃபி கொடுமா என்று கூறிவிட்டு அவர் டிவி முன்பு அமர்ந்து டிவி பார்க்க ஆரம்பித்து விட்டார். உடனே ரவி, அத்தையா சரி இருக்கட்டும், எங்கே உன் வீட்டுக்காரரை காட்டு என்று கூறினார். நான் உடனே என்ன நம்ப மாட்டேங்கிற, என் கழுத்தை நீ பார்க்கதாயா இல்லையா என்று கேட்டேன். உடனே ரவி ஆமாம் ஆமாம் பார்த்தேன், அது செயின் தானே என்று கேட்டார். நான் உடனே அதை செயின் இல்லை என் லைசன்ஸ் என்று சிரித்தேன். உடனே என் ரூமுக்கு அழைத்துச் சென்று என் கணவரை போட்டோவை காட்டினேன். பார்த்துவிட்டு அந்த மெத்தையில் அமர்ந்தார். நான் உடனே என் கதையை ரவியிடம் கூற ஆரம்பி எனக்கு சுமார் ஆறு மாதங்களே ஆகிறது.
திருமணம் முடிந்து என் வீட்டுக்காரர் தினமும் குடித்துவிட்டு அவர் ஒரு பக்கம் தூங்குவார், நான் ஒரு பக்கம் உறங்குவேன். இது வழக்கம்தான். நான் இதுவரை யாரையும் காதலிக்கவில்லை. ஆனால் நான் உன்னுடன் பழகும் பொழுது அந்த அனுபவத்தை நான் அனுபவிக்கிறேன். ஆமாம் என்று கூற நான் ஏன் உன் கணவரை நீ எதுவும் கேட்கவில்லையா என்று கேட்க அவர் மது போதையை மட்டும்தான் முக்கியம் என்று அந்த போதையிலேயே இருக்கிறார். இவரை என்னால் மாற்ற முடியவில்லை. என் வாழ்க்கை மிகவும் மோசமாக கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் நான் வேலைக்கு செல்லலாம் என்று உன் முயற்சியால் எனக்கு வேலை கிடைத்தது. உனக்கு முதலில் நன்றி நான் கூற வேண்டும். நான் இவ்வாறு கூறியவுடன் ரவி முகத்தில் ஏதோ ஒரு தெளிவு தெரிந்தது. ரவி உடனே சரி, நீ எப்போதும் போல் வேலைக்கு காலையில் வந்துவிடு, மாலை உன்னை நான் வீட்டில் விடுகிறேன் என்று கூறிவிட்டு அவர் கிளம்பிவிட்டார். என் மாமியார் வெளியில் உட்கார்ந்து அவர் டிவியை பார்த்தபடியாக இருந்தார். யார் வந்தார் யார் சென்றார் என்று கூட தெரியாமல் அவர் மூழ்கியிருந்தார் டிவியில். நான் என் வேலைகளை தொடங்கினேன். நான் காலை வேலைக்கு சென்று ரவி என்னிடம் வழக்கம் போல் பேசிக் கொண்டிருந்தார். அவர் மனதில் ஒரு குழப்பம் இல்லை. ஆனால் என் மனதிலோ ஒரு குழப்பம் என்னவென்றால் நான் திருமணம் ஆகிவிட்டது என்பதை சொன்னவுடன் ரவி என்னுடன் பேச மாட்டாரா, இல்லை என்னை மாலை வீட்டுக்கு அழைத்து செல்ல மாட்டாரா என்று ஒரு தயக்கம் என்னுள் இருந்தது. ஆனால் ரவி ஏதும் அதை பற்றி என்னிடம் பேசாமல் என்னை அழைத்து சென்றார். செல்லும் வழியில் நீ ஒன்றும் கவலைப்படாதே, எல்லாம் சரியாகி போய்விடும் என்றார். நான் என் மனதில் இவரை போல் எனக்கு கணவர் கிடைக்கவில்லையே என்று நினைத்தேன். என் வீடு வந்தது. என்னை இறக்கி விட்டுட்டு கிளம்பி விட்டார். கொஞ்ச நேரம் ஆகி போன் வந்தது. ஆம், நான் முன்பு கூறியது போல் என் ரூமில் இருவரும் அருகில் இருந்தோம். அப்பொழுது ரவியின் நெற்றியில் புருவத்தில் வேர்வை இருந்ததை நான் துடைத்தேன். நான் முன்பு கூறியது போல் அவர் ஒரு கணவர் மனைவியிடம் எப்படி நடந்து கொள்வாரோ அப்படி ரவி என்னிடம் கணவன் மனைவியாக இருவரும் அங்கு இருந்தோம். அப்போது என் கணவர் ஒன்றும் தெரியாமல் போதை மயக்கத்தில் கிடந்தார். என் மாமியார் வெளியில் டிவி பார்க்கும் மும்முரத்தில் இருந்தார். அவர் ஒரு வேளை நினைத்திருப்பார் நாங்கள் மூவரும் பேசி கொண்டிருக்கிறோம் என்று. இது எங்களுக்கு வசதியாக அமைந்தது. அவர் அனைத்தையும் முடித்தவுடன் அவர் நான் வீட்டுக்கு செல்கிறேன் என்று கிளம்பினார். நான் உடனே சரி சென்று வாருங்கள், நாளை அவசியம் நீங்கள் வர வேண்டும், நான் எதிர்பார்ப்பேன் என்று கூறினேன். அவரும் சிரித்தவாறு என்னை அணைத்து நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்து நான் வருகிறேன் என்று கிளம்பிவிட்டார். என் அத்தையை பார்த்து அம்மா நான் வருகிறேன் என்று கூறினார். உடனே அத்தை, தம்பி நீ அடிக்கடி வர வேண்டும், என்ன சரியா, நீயும் என் புள்ள மாதிரிதான் என்று கூறினார். நான் போயிட்டு வருகிறேன் என்று கிளம்பினேன். அவர் மறுநாள் என்னை வேலையிலிருந்து வீட்டுக்கு விட்டுவிட்டு அவர் நேராக ரூமுக்கு வந்து விடுவார். ரூமுக்கு வரும் முன்பு என் மாமியாருக்கு பழங்கள் மற்றும் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கையில் கொடுத்து விடுவார். என் அத்தை அதை வாங்கி கொண்டு பல்லை காட்டியவாறு சிரிப்பார். எனக்கு ஒரு பிள்ளை சரியில்லை, எனக்கு இன்னொரு பிள்ளை கிடைத்துவிட்டது என்று சிரித்தவாறு சொல்லுவார். நான் ஏதோ எப்படியோ போகட்டும், நமக்கு பிரச்சனை இல்லை என்று நினைத்தேன். திடீரென்று ஒரு நாள் ரவி என்னிடம் சரியாக பேசவில்லை. இரு நாட்கள் வேலைக்கு வரவில்லை. நான் ஏன் என்று தெரியாமல் அவர் தொலைபேசிக்கு பேச முயற்சித்தேன். அப்போது போனை மற்றொரு நபர் எடுத்தார். இனி அடிக்கடி ரவிக்கு நீ போன் செய்யாதே, உனக்கு திருமணமாகிவிட்டது, அவனுக்கு திருமணமாகவில்லை, நீ அவனை தொந்தரவு செய்யாதே என்று கூறி போனை வைத்து விட்டார்கள். அது யார் என்று எனக்கு தெரியவில்லை. நான் என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தேன். ஒரு நாள் ரவியை எதிர்பாராமல் சந்திக்கும் சூழ்நிலை வந்தது. ரவி என்னை அழைத்து வண்டியில் அமர வைத்து மிக நீண்ட நேரம் தூரம் சென்றோம். சென்று தனிமையில் ஒரு இடத்தில் அமர்ந்து என்னை கட்டி பிடித்து அழுது புலம்ப ஆரம்பித்தார். நான் ஒன்றும் புரியாமல் என்ன நடக்கிறது, ஏதாவது இருந்தாலும் என்னிடம் மறைக்காமல் சொல்லுங்கள் என்று கேட்டேன். உடனே ரவி, சரி நான் சொல்கிறேன், நீ மனதை எதுவும் நினைத்து கொள்ளாதே, நான் சொல்லும் விஷயத்தை கோபப்படாமல் கேள் என்று ஆரம்பித்தார். நான் இங்கு வந்து செல்வது என் குடும்பத்திற்கு தெரிந்துவிட்டது. எனக்கு ஒரு தங்கை இருக்கிறாள். அப்பா அம்மா வீட்டில்தான் இருக்கிறார்கள். நான் இங்கு வந்து செல்வது என் நண்பர்கள் என் வீட்டில் சொல்லிவிட்டார்கள். இது என் வீட்டுக்கு தெரிந்து என்னை மிகவும் கண்டித்து விட்டார்கள். நீ அங்கு சென்றால் எங்களை உயிருடன் பார்க்க முடியாது என்று கூறினார்கள். அது கூட ஒரு பெரிய விஷயமாக தெரியவில்லை. என் மனதை பாதித்தது எனக்கு தெரிந்த அண்ணன் ஒருவர் என்னை அழைத்து சில விஷயங்களை கூறினார். முதலில் உன் பிரச்சனை என்ன என்னிடம் சொல் என்றார். நான் தயங்கினேன். பரவாயில்லை சொல்லு, நான் யாரிடமும் இந்த விஷயத்தை கூறமாட்டேன் என்று கூறியவுடன் நான் நடந்த அனைத்தையும் சொல்லிவிட்டேன். உடனே அந்த அண்ணன், அந்த பெண்ணின் பிரச்சனையை அவள் பார்த்து கொள்வாள், நீ மற்றவர்களின் சுமையை ஏன் சுமைக்கிறாய்? உனக்கென்று ஒரு குடும்பம் உள்ளது. ஒரு எடுத்துக்காட்டு, உன் தங்கை உனக்கு தெரியாமல் ஒரு நபரை காதலிக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த நபர் திருமணம் முடிந்த நபராக உனக்கு தெரிய வரும்போது உன் தங்கையை பரவாயில்லை என்று திருமணம் முடித்து அவருக்கு திருமணம் முடித்து வைப்பாயா? அல்லது நீ அந்த காதல் வேண்டாம், நான் ஒரு மாப்பிள்ளை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்று கூறுவாயா என்று எது சரி என்று உனக்கு இப்பொழுது புரிகிறதா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உன் பெற்றோருக்கு நீயும் உன் தங்கையும் இருக்கிறீர்கள். உன் அம்மா யாருக்கும் தெரியாமல் ஒருவரை காதலித்தோ அல்லது ஏதோ அவர்கள் யாரிடையோ போய்விட்டால் உங்கள் நிலைமை என்ன ஆகும்? நீ யோசித்து பார்த்தாயா? அதை போல தானே மற்றொரு பெண்ணை நீ திருமணம் முடித்த ஒரு பெண்ணை நீ திருமணம் செய்ய நினைப்பது தவறு அல்லவா? நான் இவ்வளவு கூறியும் நீ கேட்கவில்லை என்றால் நாளை உன் குடும்பம் என்ன ஆகும்? எந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படும்? உன் தங்கை திருமணம் என்ன ஆகும்? அனைத்தையும் நினைத்து பார். நீ செய்தது சரியில்லை.
சரி, ஆனது ஆகட்டும். நீ இனிமேலாவது மாறிவிடு. நீ கொஞ்சம் காலம் வெளியூர் வேலை செய். இந்த ஊரை மறந்துவிட்டு அது தானாக சரியாகிவிடும். உன் எதிர்காலத்தில் ஒரு பிரச்சனையும் இருக்காது. உன்னிடம் நல்ல ஒழுக்கமும் பணமும் இருந்தால் உன்னை தேடி ஆயிரம் பேர் வருவார்கள். ஆனாலும் உனக்கென்று ஒருத்தி கண்டிப்பா இருப்பா. அவளை நீ கண்கலங்காமல் பார்த்துக்கொள். தங்கை திருமணத்திற்கு பணத்தை சேர்த்து நீ ஊருக்கு வா, சரியா என்று கூறினார். அதை கேட்டு என் மனம், என் பெற்றோர்கள் கூறாததை கூட இவர் கூறுகிறார். என் மனம் நான் மாறலாமா என்று நினைத்து நான் உன்னிடம் புலம்பிக் கொண்டிருக்கிறேன். எது சரி என்று உனக்கு தெரிகிறதா என்று என்னிடம் கேட்டார் ரவி. ஆமாம், அவர் கூறியது சரிதான். உன் வாழ்க்கையில் நான் தான் வீணாக குறுக்கிட்டு விட்டேன். என் வாழ்க்கையில் என் கணவரை திருத்த நான் நான் பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு மற்ற ஆணிடம் நான் பழகுவது தவறுதான். அதை நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன். நீ செல்வதிலிருந்து என் கணவரை திருத்த என்ன வழி என்று நான் பார்க்கிறேன். நீ அந்த அண்ணன் கூறியது போல் நீ கொஞ்சம் வெளியில் இருந்து உன் மனதை மாற்றி உன் குடும்பத்தை நினைத்து பார்த்து இரு. நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டேன். அதை கேட்ட ரவி, சரி, நான் இதை உன்னிடம் எப்படி கூறுவதென்று தான் நான் இருந்தேன். என் பிரச்சனையை நீயும் அந்த அண்ணனும் தீர்த்து விட்டீர்கள். இனி என் குடும்பத்திற்காக மட்டும் நான் இருப்பேன் என்று கூறிவிட்டு அந்த இடத்தில் இருந்து சென்றார் ரவி. அவர் சென்றவுடன் நான் நினைத்தேன், இவரை சந்திக்கக்கூடிய இதுவே கடைசியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். ரவி வீட்டுக்கு சென்றதும் வீட்டில் உள்ளவர்கள், ரவி, நீ இங்கு இருந்தால் சரி வராது. நான் உன் நண்பர்களை தொடர்பு கொண்டு உன்னையும் வேலைக்கு அனுப்பலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். நீ அங்கு சென்று ஓராண்டு இருந்து வா, சூழ்நிலை மாறும் என்று வீட்டில் கூறியதை கேட்ட ரவி சரி என்று முடிவு எடுத்து உடனே கிளம்பி விட்டேன். இது போன்ற கதைகளை நீங்க கேட்க சேனலை லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நண்பர்களே, திருமணத்திற்கு முன் வசந்த காலம், திருமணம் முடிந்தால் மழைக்காலம். வணக்கம்.